உற்சாகமான வணக்கம் பாமுக அதிபருக்கும் மணியக்கா, இணைந்திருக்கும் உறவுகளுக்கும் இன்றைய நாளினை சிறப்பாக எடுத்து வரும் சிவதர்ஷினி ராகவன் அவர்களுக்கும் இணைந்திருக்கும் உறவுகளுக்கும் புதிய உறவுகள் எல்லோரும் இணைந்திருக்கிறீர்கள், பலர் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், எல்லோருக்கும் உற்சாகமான வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டிருப்பது Firstaudio பாமுகம் பா டிவி. நீங்கள் இன்றைய சிறப்பு நாளில் இணைந்திருப்பது Firstaudio பாமுகம் பா டிவியில் இணைய அரங்கில் பதிமூன்றாவது தடவையாக உலக தமிழ் மொழி நாள் என்ற சிறப்பினை இங்கே எடுத்து வர பல புதியவர்களுடன் பல இளைய இளைய தலைமுறையினரை வளர்த்து வரும் Firstaudio கலையகம் உலக தமிழ் மொழி நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டினை இன்றைய சிறப்பு நிகழ்வாக எடுத்து வந்திருக்கிறார்கள். இன்று இணைந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கத்தை கூறியபடி முதலுடன் முதலில் தேவாரம் இணைந்திருக்கிறார்கள். முதலாவதாக அபிராமி பகீரதன், ஐசானி பகீரதன் அவர்களை தேவாரம் பாட அழைத்து நிற்கின்றோம்.
ஹலோ.
உற்சாகமான வணக்கம்.
வணக்கங்கள்.
வணக்கம்.
வணக்கம், வாங்கோ.
பொத்துணை வேதியன் சோதிவானவன் பொத்துணை திருந்தடி பொருந்த கலித்தோல கத்துணை பூட்டியோர் கரநூலும் பாச்சினும் நட்டுணை ஆவது நமச்சிவாயவ. பாலும் தெளித்தேனும் பாகும் பெருப்பும் இவை நானும் கலந்து உனக்கு நான் தருவன். கோலம் செய்துங்க கரிமுகத்து துமணிய நீ எனக்கு சங்க தமிழ் மூன்று தா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மிக சிறப்பு. அபிராமி ஐசானிக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இதுல யாரு அபிராமி?
நான்
சொல்லுங்க.
அபிராமிக்கு வணக்கம். யாரு அபிராமி? இங்கால இருக்கிறவா இங்கால இருக்கிறவரா?
அபிராமியா.
நான்.
ஓ, அபிராமிக்கும் ஐசானி நீங்க ரெண்டு பேரும் சொட்டின வேதியனும் பாலந்தளிதேனும் அழகா பாடி ஆரம்பிச்சு வச்சிருக்கிறீங்க எங்களுடைய உலக தமிழ் மொழினால. மிக சிறப்பான வாழ்த்துக்கள். முழுமையா எல்லா நிகழ்வையும் இருந்து முப்பத்தி உங்களை வடிவா தெரியுது எனக்கு. ஐசானியும் அபிராமியும் மிக சிறப்பா அழகா இருக்கிறீங்க. தமிழ் மொழி நாளுக்கு ஏற்றபடி வெளிக்கிட்டு வந்திருக்கிறீங்க. அழகா ஆரம்பித்து வைத்தவங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கோ. அடுத்ததாக சுதர்சன் ஆரணா ஆத்திசூடி சொல்ல வர்றார். சுதர்சன் ஆரணா ஓடி வாங்கோ.